நான் எங்க அண்ணன் எவ்வளவு பெரிய உயரம் தொடர்ந்து நினைச்சுட்டு இருக்கேன் கம்யூனிஸ்ட் மதம் ஒன்னும் சொன்ன எவ்வளோ கம்யூனிஸ்ட்டு இருக்காங்க முன்னாடி சொன்னாரு கம்யூனிஸ்ட் கட்சி என்னோட ஒரு ஓட்டு கூட வாங்கிருச்சுன்னா நான் கலச்சு வந்து கட்சியில சேர்ந்து ஒரே அடி அக்டோபர் ரெண்டாம் தேதி இங்க இன்னொரு அண்ணன் வந்து மது வழக்கு ஒரு மாநாடு நடத்துறாரு அன்னைக்கு நைட்டோட மது வழக்கு ஒளிஞ்சிரும் ஒன்னு மது பிரச்சனை இருக்காது அண்ணன் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாரு மாத்துவேன் எல்லாத்தையும் மாத்துவேன் பூராத்தையும் மாத்தி விடுங்க அதான் சொன்னேன் ஏன் கூட சேர்ந்து இவங்களுக்கெல்லாம் எல்லாம் பாவப்பட்டியில சேர போறாங்களா அவங்க கூட சேர்ந்து எனக்கு புண்ணியம் கிடைக்க போதா தெரியல ஏதோ ஒண்ணு நடக்க போகுது சம்பந்தம் இந்த டிக்கெட் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆடு மேன் அவுட்டு பாங்களா அது மாதிரி ஒரு ஆச்சரியமான விஷயம் எங்களுடைய சொந்த ஊர் சிறுவுத்தூர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஊர் போல கள்ளக்குறிச்சியிலும் தமிழ்நாடு முழுக்க ஏகப்பட்ட இடங்கள்ல இருக்கக்கூடிய பட்டியலினத்தை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் எங்களால நாற்காலியில உட்கார முடியல நான் தான் தலைவர் ஆனால் நாற்காலி நாளில் உட்கார முடியல சொல்றாங்க நாம எல்லாரும் பெரியார் மண் என்று பெருமை சொல்றோம் அற்புதமான இந்த புரட்டாசி மாச சனிக்கிழமையில ஏகாதசி அன்னைக்கு அன்னை என்ன விருந்து சாப்பிடுவார்னு எனக்கு தெரியும் அப்படி ஒரு அற்புதமான நாள்ல உங்களை சந்திக்கல மிகப்பெரிய மகிழ்ச்சி சினிமா கதை கட்டுரை எல்லாம் சொல்லும் போது என்ன செய்வாங்கன்னு அந்த முதல் பிரேம்லயே இங்க தமிழ் தாய் வாழ்த்துலேயே மிரட்டாங்க ஃப்ரேம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தமிழ் தாய் வாழ்த்து ரெண்டு நிமிஷத்துல பார்த்தா போய்கிட்டே இருக்கு பரத கண்டம் இங்கே கேள்விப்பட்டமே அப்படின்னா அதெல்லாம் குமரி கட்டமா மாத்திர போச்சு திராவிட திருநாடு தமிழ் திருமதி வரிய இருந்துச்சு அண்ணே வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாரு மாத்துவேன் எல்லாத்தையும் மாத்துவேன் பூராத்தையும் ராஜமுருகன்னை வந்தோடனே சொன்னாரு ராஜமுருகனை வந்தோடனே சொன்னாரு வாட் சர்ப்ரைஸ் அப்படின்னா என்ன பார்த்தோன்னு ஒரே சர்ப்ரைஸ் அதான் சொன்னேன் ஏன் கூட சேர்ந்து இவங்களுக்கெல்லாம் பாவப்பட்டியில சேர போறாங்களா அவங்க கூட சேர்ந்து எனக்கு புண்ணியம் கிடைக்க போதா தெரியல ஏதோ ஒன்று நடக்க போகுது சம்மந்தம்லாம் இந்த டிக்கெட் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆட்மே பாங்களா அது மாதிரி ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னுடைய நண்பர்கள்லாம் வந்து என்ன உடம்பு கூடாத முடியலையா தாடிக்கடி வச்சிருக்கி அப்படின்னு கேட்டாங்க அந்த மாதிரி அண்ணன் சேவ் பண்ணிட்டாரு அண்ணன் பெருசா தாடி வச்சிருந்தாரு சீமான அவர் சேவ் பண்ணிட்டாரு சரி தம்பியா நம்ம உலத்தெல்லாம் பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் இருக்காது ஒரு அக்டோபர் இரண்டாம் தேதி வரைக்கும் தான் ஏன்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி இங்க இன்னொரு அண்ணே வந்து மது ஒரு மாநா நடத்துறாரு அன்னைக்கு நைட்டோட மது வழக்கு ஒளிஞ்சிரும் ஒன்னும் மது பிரச்சனை இருக்காது மறுநாள் வந்து மறுநாள்ல இருந்து ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படியே கொண்டு போயிடலாம் நம்ம எப்பயுமே முதல்ல பேசிட்டா கொஞ்சம் நிம்மதி நம்ம வந்து நமக்கு ஒன்றும் கவலை கிடையாது நம்ம வந்து பேச நினைச்சிட்டு பேசி போயிடலாம் அந்த ரெண்டாவது மூணாவது பேசினாலே இந்த சிக்கல் வந்துரும் ராஜமூர் பேசும்போது அப்படி கவனிச்சிட்டே இருந்தேன் ஆஹா ஏதாவது பிரச்சனை வரப்போதா அப்படி பாத்துட்டு இருந்தேன் இந்த பார்ப்பனர்கள் ஆஹா இன்னைக்கு நம்ம தான் பிரச்சனை போல அப்படின்னா அப்படியே ரெடி ஆயிட்டேன் அப்புறம் நல்ல மனுஷன் வந்து நம்ம பக்கம் விட்டுட்டு அண்ணன் சீமான் மேல கோவம் போல அதை வந்து மறைமுகமா சொல்லிட்டாரு கம்யூனிசமும் தமிழ் தேசியமும் ஒண்ணு அப்படின்ட்டு நான் எங்க அண்ணன் எவ்வளவு பெரிய உயரம் தொடர்ந்து நினைச்சுட்டு இருக்கிறேன் கம்யூனிஸ்டம் அதுவும் ஒன்னும் கூட எங்க இருக்காங்க கம்யூனிஸ்ட் கட்சி என்னோட ஒரு கூட நான் வந்து ஒரே அடி அவர்கள் பாவம் வந்து ஒரு கடுமையான முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க சித்தாந்த ரீதியில அண்ணே வந்து ஒரு தனி மனிதராக பெரிய விஷயத்தை கட்டமைச்சுக்கிட்டே இருக்கிறாரு நந்தன் படம் ஒரு ஆச்சரியமான அனுபவம் அது அது முதல்ல எடுத்த உடனே நிறைய செருப்புகளோடு ஆரம்பிக்குது முடியும் போது நந்தன் நந்தனுடைய செருப்பு கால் அடி நடையோட முடியுது அவ்வளவு வந்து ஒரு, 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 ஒரு ஆச்சரியமா வந்த வந்து ஒரு ஏகப்பட்ட செருப்புகள் இருந்த இடத்துல அதை வந்து ஒற்றை செருப்பு அவருடைய ஒரு செருப்போட தனியா அவர் வந்து ஒரு வெற்றி பெற்ற மனிதனாக நடந்து போகும்போது ஒரு பயங்கர ஆச்சரியமா இருக்கு நான் வந்து படத்தை வந்து முதல்ல கொஞ்சம் தயங்கிட்டே தான் பார்த்தேன் மனசுக்குள்ள முன்னுடைய முன்முடிவுகள்லாம் நிறைய இருந்தது அதெல்லாம் இல்லாம எல்லாத்தையும் அடைச்சிட்டு வழக்கமாக இது போன்ற படங்களில் நிறைய தத்துவங்கள் பேசுவாங்க ஃபிலாசபி பேசுவாங்க அதனால என்ன ஆயிரும்னா இது நமக்கான படம் இல்லைன்னு பாதி மக்கள் வெளியே போயிடுவாங்க இது நமக்கு இல்லப்பா தத்துவம் பேசுவாங்க அவார்டுன்னு அவார்டுக்குன்னு ஒரு படம் இருக்குது அது ஒன்று ஒரு ஒரு கணக்கு இருக்குது இன்னொன்று வந்து வெறுநா தத்துவத்துக்குன்னு ஒரு கணக்கு இருக்கு அது ஆச்சரியம் என்னென்ன திரு சரவண் அவர்கள் வந்து உள்ள படம் முழுக்க நிறைய சந்தர்ப்பங்கள் இருந்தும் நேரடி அரசியலே பேசலை அதான் ரொம்ப முக்கியமான விஷயமா நான் கவனிச்சேன் பிளஸ் ஜாதிய தத்துவங்களை அவர் வந்து வசனங்களா எடுத்து வைக்கல ஒரு மனிதன் அவன் வந்து சமுதாயத்தில் நசுக்கப்பட்டவனா இருக்கிறான் அவன் மேல வர்றதுக்கான ஒரு முயற்சி வந்து எப்படி ஒரு நகைச்சுவையாக கேலியாக எல்லலாக பிறகு கொடூரமாக மாறுகிறது அப்படிங்கிறத அந்த கதைக்கு என்ன தேவையோ அந்த இடத்த நிப்பாட்டினாரு ஒரு நண்பனாக திரு சரணவர்களுடைய இந்த அற்புதமான முயற்சியை நான் வந்து மனசார பாராட்டுறேன் நிறைய சந்தர்ப்பங்கள் கிடைச்சி இது வந்து ஒரு அரசியல் நெடி ஜாதிய தத்துவ நெடி அதெல்லாம் வந்து பயங்கரமா அடிச்சிருக்கக்கூடிய இடத்துல அதை அப்படியே லிமிட் பண்றாரு அதை வந்து பார்க்கிறவர்களுக்கே புரியும் அப்படிங்கிறதா நிப்பாட்டார் எங்களுடைய சொந்த ஊர் சிறுவுளுத்தூர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஊர் போல கள்ளக்குறிச்சிலும் தமிழ்நாடு முழுக்க ஏகப்பட்ட இடங்கள்ல இருக்கக்கூடிய பட்டியலினத்தை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் எங்களால நாற்காலியில உட்கார முடியல நான் தான் தலைவர் ஆனால் நாற்காலியில் உட்கார முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க நாம எல்லாரும் பெரியார் மண் என்று பெருமை சொல்கிறோம் திரு சசிகுமார் அவருடைய நடிப்பு ரொம்ப பெரிய ஆச்சரியம் நம்ம வந்து எடுத்த எடுப்புலயே வந்து எனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு எப்படி அவரு பொருந்துவாரு நல்லா சகப்பா இருக்காரு அண்ணன் அது வந்து எப்படி இந்த இடத்துல வேற வந்து எப்படி நிக்கும் அவர் வந்து வேற மாதிரியான ஒரு தோற்றங்களே பார்த்துட்டு இதுல வந்து அடி அடி அடினு அடிச்சு வேற மாதிரி துவைக்கிறாங்களே எப்படி ஒன்று பார்த்தா ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துக்கு பிறகு அப்படியே அது ஆயிட்டாரு அந்த கேரக்டரா தான் நந்தனா தான் தெரிஞ்சாரே தவிர திரு சசிகுமார் அப்படிங்கிற ஒரு நடிகராகவோ ஒரு இயக்குனராகவோ ஒரு திரையில இருக்கக்கூடிய பிரபலமாக தெரியல ஒரு நந்தனாகவே முழுசா மாறிட்டார் அப்படிங்கிறத பாக்குறோம் திரு சசிகுமார் அவர்களுக்கு இந்த புரட்டாசி சனிக்கிழமை ஏகாதசி நாளில் அவருடைய இனிய பிறந்த நாளுக்கான வாழ்த்துக்களை சேர்த்தே தெரிவித்து திரு சசிகுமார் மட்டுமல்ல பாலாஜி சக்தி வளர்ணா இருக்கட்டும் அவர் வந்து அந்த வயிறை தள்ளிக்கிட்டு நெஞ்சை நிமித்திக்கிட்டு அந்த அப்படி கேரக்டரில் வரும்போதே ஒரு அதிகார தோரணை வந்து எப்படி அந்த பக்குவம் மன அந்த மனசுக்குள்ளேயே நிற்கிது அப்படிங்கிறத அவருடைய பாடி லாங்குவேஜ்லேயே எல்லாத்துலேயுமே காட்டினாரு நிறைய கேரக்டர்ஸ் அப்படி வந்து சொல்லலாம் அவங்க மனைவியா நடித்தவங்க திரு சசிகுமார் மனைவியா நடித்தவங்க இது மாதிரி ஏகப்பட்ட அண்ணன் சமுத்திரக்கனி அவர்கள் அந்த காலில் ஒரு சின்ன ஒரு மாற்றுத்திறன் இருக்கு அப்படிங்கிறத வந்து அதை காட்டுறதுக்கான பெரிய ஸ்பேஸ் கிடைக்காது ஆனா லைட் அப்படி தள்ளி விடும் போது அப்படி அந்த தடுமாறுற காட்சியில் ஒரு பியூட்டிஃபுல்லா பண்ணிருப்பாரு அந்த ஒரு ஃப்ரேம் தான் அது வந்து ரொம்ப ஆச்சரியமா பண்ணிருப்பாரு அது மாதிரி நிறைய ராஜ்குமார் ஒரு குறிப்பிட்டது போல இது வந்து ஒரு ஒரு செய்தி சொல்ல வந்த படம் அப்படிங்கிறதோட நிறுத்தாம அதை தாண்டி வந்து ஒரு கலைப்படைப்பாக மாத்திரக்கான ஒரு நிறைய முயற்சிகள் நடந்தது என்னுடைய சகோதரி உள்பட நிறைய பேர் அதுக்கு வந்து கடுமையா உழைச்சாங்க அது வந்து கமர்ஷியலாக எப்படி போகணும் என்னங்கிறல்லாம் தாண்டி என்னுடைய சகோதரர் நண்பர் திரு சரண் அவர்கள் நானே இதை பண்றேன் சொல்லி முழுக்க எடுத்துக்கிழமை வந்து ஒரு அசாதாரணமான முயற்சி இந்த முயற்சி வந்து பாராட்டப்பட வேண்டியது அப்படின்னு திரு சீமான் போன்றவர்களுக்கு மட்டும்தான் தோன்றும் வேறு யாருக்குமே சாதாரணமாக தோணாது நான் நிறைய வியக்கிறேன் இதை வந்து பெரியார் மண் என்று பெருமை பேசுபவர்கள் சமத்துவம் வந்துவிட்டது என்று பேசுபவர்கள் அல்லது நாங்கள் தான் பட்டியலின சமூகத்துக்கான போராளிகள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வர்கள் அரசியல் ரீதியாகவும் திரைத்துறையிலுமே நிறைய பேர் அந்த மாதிரி இருந்து அவர்கள் இந்த படத்தை பற்றி வெளிப்படையாக ஒருவேளை திரு சரவணந்த தனியார் சொல்லியிருக்கலாம் ரகசியமா வெளிப்படையாக ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு நான் வியக்கிறேன் அப்படி ஏன் அவங்க என்டார்ஸ் பண்ணல அப்படிங்கிற எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கு ஏன் வந்து அவர்கள் வெளிப்படையாக பேசல அப்படிங்கிறது ஆச்சரியமா இருக்கு சரவணன் அவர்கள் வந்து நான் என்னுடைய நண்பர் அவர் அவர் என்ன சமூகம்லாம் எனக்கு தெரியாது நாங்கள் கேட்டதில்லை முதல் நாள்ல இருந்து நாங்கள் நிறைய கட்டி உருண்டு சண்டை போட்டு பேசி விவாதம் பண்ணி நிறைய நிறைய ஸ்பெண்ட் டைம் லாங் நிறைய நிறைய பண்ணிருக்கோம் ஒரு நாளும் அவர் என்ன சமூகம்னு எனக்கு தெரியாது நான் கேட்டது ஆனால் அவர் வந்து இவ்வளவு அக்கறையா ஒரு ஒரு ரத்தமும் சதையுமா நகமுமா அப்படி ஒரு ஆச்சரியமான ஒரு படைப்பை கொடுத்துருக்கும் போது இது பேசக்கூடியவர்கள்ட்ட வந்து ஏன் அந்த என்டார்ஸ்மெண்ட் வரல அப்படின்னு வியக்கிறேன் அப்பதான் திரு சீமான் எப்படி உயர்ந்து நிற்கிறாருங்கிறதையும் சேர்ந்து புரிஞ்சுக்கிறேன் எங்கு அடுத்தவர்களுக்கான உதவிக்கரம் நீட்டப்பட வேண்டி இருக்குமோ அங்கு என்னுடைய கரம் முதல் நிற்கும் என்று எப்போதுமே ஒரு அண்ணன் சீமானவர்கள் நிறைய நிறைய இடங்கள்ல அதனால தான் வந்து என்னால் இந்த கூட்டத்தில் பொருந்தி போக முடியுது அவர் வெறும் அன்பு வேற ஒன்றுமே கிடையாது அவர் அண்ணன் அழகா சொல்லிட்டு இருப்பார் நீ மாட்டு உன் வேலையை நான் மாட்டு என் வேலையை பார்க்கறேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாரு அந்த மாதிரி வந்து ரொம்ப ஒரு ஒரு தெளிவான பார்வையோட ரொம்ப திடமான செயலோட அண்ணன் வந்து ஒரு பெரிய உயரம் தொட்டுக் கொண்டிருக்கிறார் இன்னும் ஒன்றரை வருஷத்துல தேர்தல் வருது மற்றது வந்து வெண்துறையில் காண்க நன்றி வணக்கம்